I channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கின்றது. இந்த நாள்ல மைத்திர முகூர்த்தமும் சேர்ந்து வந்திருப்பது இன்னும் கூடுதலான சிறப்பு. இந்த நாள் புதன்கிழமை. புதன்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியானது ரொம்பவே விசேஷம். அதோட மைத்திர முகூர்த்தமும் சேர்ந்து வந்திருப்பது இன்னும் கூடுதலான சிறப்பு. இந்த நாள்ல நாம் எவ்வாறு வழிபட வேண்டும், மைத்திர முகூர்த்த நேரமானது எப்பொழுது, இந்த நேரத்துல என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி சங்கடகர சதுர்த்தியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல வேண்டிய வரத்தை பெறக்கூடிய முறையை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடத்தை நீக்க வேண்டும் என்பதற்காக தான் சங்கடகர சதுர்த்தியில விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செய்யறோம். தொடர்ச்சியாக வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல ஒரு வேண்டுதலை நாம் வைத்து தொடர்ச்சியாக விநாயகர் பெருமானிடம் மனமுருகி வேண்டினால் அந்த பிரச்சனைக்கு மிக விரைவாகவே ஒரு தீர்வானது கிடைக்கும். எப்பேற்பட்ட சங்கடமாக இருந்தாலும் அந்த சங்கடம் தீர வேண்டும் என்று முழு மனதோடு தொடர்ச்சியாக விநாயகர் பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த சங்கடகர சதுர்த்தியோடு சேர்ந்து மைத்திர முகூர்த்தமும் வந்திருக்கு. பொதுவாகவே இந்த மைத்திர முகூர்த்தமானது கடனை அடைப்பதற்குரிய மிக முக்கியமான ஒரு நாள். அப்படிப்பட்ட நாள்ல பிரபஞ்ச பேராற்றலை பயன்படுத்தி வேண்டிய வரத்தை எவ்வாறு பெறலாம் அப்படின்றத கண்டிப்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இந்த சங்கடகர சதுர்த்தி பூஜையானது மாலை நேரத்துல தான் நடைபெறும். ஒவ்வொரு விநாயகர் ஆலயங்கள்லயும் மாலை நேரத்துல அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெறுவதுண்டு. அந்த வகையில இன்று மாலை ஆறு நாற்பது நாலு மணிக்கு சங்கடகர சதுர்த்தியானது ஆரம்பமாகின்றது. இதே தினத்துல இரவு எட்டு இருபது மணியிலிருந்து பத்து மணி வரை மைத்ரேய முகூர்த்த நேரமும் வருது. சங்கடகர சதுர்த்தியும் மைத்ரேய முகூர்த்த நேரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நம்முடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மனமுருகி நேர்மையான முறையில பிரபஞ்சத்திடம் முன்வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுது அது விரைவாகவே நடந்தேறும் என்பது உண்மை. பொதுவாகவே ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டும் என்றால் அந்த வழிபாட்டிற்கு நாம் தயாராக வேண்டும். தயார் நிலை அப்படின்னு சொல்லும் பொழுது உடலையும் உள்ளத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். உப்பு கலந்த நீர்ல மாலை நேரத்துல குளித்து விட்டு மங்களகரமாக தயாராகுங்கள். மன மகிழ்ச்சியோடு நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு நம்முடைய வாழ்க்கையில என்றென்றைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வழிபாடாகவே அமையும். அழகாக தயாராகி கொள் கொள்ள வேண்டும்.
தயாராகிய பிறகு வடக்கு திசை பார்த்தவாறு ஒரு விரிப்பை விரித்து அதன் மேல அமர்ந்து கொள்ளுங்கள். சின் முத்திரை வைத்து நம்முடைய வேண்டுதல் என்னவோ அது நடந்து விட்டது என்று முழு மனதோடு நம்பி மகிழ்ச்சியோடு அதை பிரபஞ்சத்திடம் சொல்ல வேண்டும். எத்தனை முறை வேண்டுமானாலும் அந்த நிகழ்ச்சியானது, அந்த வேண்டுதலானது நிறைவேறிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு பிரபஞ்சத்திடம் சொல்லிக்கொண்டே இருங்கள். இப்படி நம்முடைய வேண்டுதலை நேர்மறையாக நடந்துவிட்டது என்று நினைத்து முழு மனதோடு மகிழ்ச்சியோடு பிரபஞ்சத்திடம் திரும்ப திரும்ப நாம் கூறுவதன் மூலம் பிரபஞ்சம் நம்முடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நாம் சொன்னதை செய்து கொடுக்கும். இத்தனை முறைதான் சொல்ல வேண்டும் அப்படின்றது கிடையாது. கண்களை மூடி மன மகிழ்ச்சியோடு அந்த வேண்டுதலானது நிறைவேறிவிட்டது என்ற நம்பிக்கையோடு அதை முதலில் நீங்கள் நம்பி பிரபஞ்சத்திடம் சொல்ல வேண்டும். ஏன்னா நம்முடைய வார்த்தைகளுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அதனாலதான் முன்னோர்கள் நாம் நல்லதை பேச வேண்டும், தீய வார்த்தைகளை நாம் உபயோகப்படுத்தக்கூடாது, யாருக்கும் சாபமானது நம் வாயிலிருந்து வரக்கூடாது என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த வகையில சங்கடகர சதுர்த்தியோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த மைத்ரேய முகூர்த்தத்துல நேர்மறையான வேண்டுதலை முன்வைத்து வாழ்க்கையில கட்டாயமாக மகிழ்ச்சியை நம்மால் பெற முடியும். அதே போல இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல விநாயகர் பெருமானையும் மைத்திர முகூர்த்த நேரத்துல கடனையும் நாம் திருப்பி கொடுக்க வேண்டும். கடனை திருப்பி கொடுப்பதற்கு ஒரு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மைத்திர முகூர்த்த நேரம் இரவு எட்டு இருபது மணியிலிருந்து பத்து மணி வரை இந்த மைத்திர முகூர்த்த நேரமானது இருக்கு. இந்த நேரத்துல எப்பொழுதும் எல்லா மாதமும் செய்யக்கூடிய வழிமுறைகளை இந்த நேரத்துல செய்யலாம். கடனை திருப்பி கொடுக்கலாம். அசல் தொகையை மட்டுமே திருப்பி கொடுக்க வேண்டும். அல்லது வங்கி பரிவர்த்தனைகளை இந்த நேரத்துல செய்யலாம். இல்ல கடனை கொடுக்க முடியாதவர்கள் ஒரு சிறு அசல் தொகை என்று நினைத்து அதை ஒரு வெள்ளை கவர்ல வைத்து யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பவருடைய பெயரையும் அந்த வெள்ளை கவர்ல எழுதி பூஜை அறையில வைத்து என்னுடைய கடன் மிக விரைவாகவே தீர வேண்டும் என்று மனமுருகி விளக்கேற்றி வழிபடுங்கள்.
Art Channel.
அதே போல ஒரு பிரியாணி இலையில யாருக்கு பணம் கொடுக்க வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதி அவருக்கு கொடுக்க வேண்டிய தொகையையும் அந்த பிரியாணி இலையில எழுதி விளக்கில் தீபத்தில் அந்த பிரியாணி இலையை தீயிலிட்டு சாம்பலாக்குங்கள். சாம்பலாக்கியதும் அந்த சாம்பலை எடுத்து தண்ணீர்ல கரைத்து விடுங்கள். இப்படியாக மாதா மாதம் வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்துல நம்ம செய்து வரும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மிக விரைவாகவே தீரும். நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயமாக விநாயகர் பெருமானுடைய அருளால் உங்களுடைய கடன் பிரச்சனை மிக விரைவாகவே தீரும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.